செல்லும் முன் மோடி போட்ட உத்தரவு என்ன சொல்லியிருக்கிறார் பார்த்தீர்களா? கதறும் பங்காளிகள். பிரதமர் மோடி 2 நாள் தமிழக பயணத்தை முடித்துக்கொண்டு நேரடியாக மகாராஷ்டிர மாநிலத்திற்கு புறப்பட்டுச் சென்றார். 2 நாட்கள் தமிழகத்தில் அரசியல் நிகழ்ச்சிகளில் பாஜக தொண்டர்கள் உற்சாகமாக வந்ததை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்த மோடி annamalai மற்றும் பாஜக நிர்வாகிகளை பாராட்டியிருக்கிறார். இது ஒருபுறம் என்றால் பிரதமர் மோடி விமானம் செல்லும் முன்னர் annamalaiயிடம் 2 உத்தரவு ஒன்றை போட்டிருக்கிறாராம். அதில் இதே அளவு வருகிற 60 நாட்கள் எழுச்சியுடன் கட்சி பணியாற்ற வேண்டும், அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் நேரத்தை செலவு செய்ய வேண்டும் என மோடி கூறியிருக்கிறாராம். இந்த 2 உத்தரவுகளை annamalai ஏற்றுக்கொண்டிருக்கிறாராம். இது தவிர அரசியல் ரீதியாக பிரதமர் மோடி நேற்று பேசிய பேச்சு திமுக மற்றும் அதிமுக தலைவர்களை சற்று கலக்கமடைய செய்திருக்கிறது. நேற்று மேடையில் பிரதமர் பேசிய வார்த்தைகளை கவனித்தால் அந்த அளவு விஷயம் தீவிரம் என்பது புரியும். நேற்று பேசிய பிரதமர் தனது உரையின் மையப்பகுதியில் மத்திய அரசு திட்டங்களை தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் இந்த மாநில அரசுக்கு இருக்கிறது என நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அவர்கள் வளர்ச்சியை தடுப்பது ஏனென்றால் நாட்டை கொள்ளையடிப்பதற்காகத்தான். ஆனால் உங்கள் மோடி அதை தடுத்து நிறுத்துவார். தமிழகத்திற்கும் ராமருக்கும் என்ன தொடர்பு என்று கேட்கிறார்கள். அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பதற்கு முன்பாக இங்கே இருக்கக்கூடிய தனுஷ்கோடியில் உள்ள மிகப்பெரிய கோவில்களில் வழிபாடு நடத்தி ஆசீர்வாதத்தோடுதான் ராமர் கோவில் திறந்தோம். அதனால் மொத்த தேசமும் மகிழ்ச்சியடைந்தது. இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தபோது திமுக எம்பிக்கள் வெளிநடப்பு செய்தனர். அவர்கள் வெறுப்பு அரசியலை பரப்புகின்றனர். குடும்ப வளர்ச்சியை தவிர மாநிலத்தின் வளர்ச்சியை பார்ப்பதே இல்லை. ஆனால் பாஜக அப்படி பார்ப்பதில்லை. அதனால்தான் உங்கள் குடும்பத்திலிருந்து ஒரு தலித் குடிமகனை மத்திய அரசில் அமைச்சராக்கி இருக்கிறோம். ஹிந்தி வேறு தமிழ் வேறு என்று பேசுகிறார்கள். ஹிந்தி பேசுகிற மாநிலத்திலிருந்து அவருக்கு மீண்டும் எம்பி பதவியும் கொடுத்திருக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு நாடுதான் முக்கியம். அபிநந்தன் பாகிஸ்தான் பார்டரில் விமானத்தில் இருந்து கீழே விழுந்தார். அவருக்கு ஒரு கீறல் இல்லாமல் நாங்கள் அழைத்து வந்தோம். இலங்கையில் 5 மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை விதித்தார்கள். அவர்களை நான் மீட்டுக் கொண்டு வந்தேன். யாரும் நம் நாட்டு மக்களின் மீது கை வைக்க முடியாது. திமுக பொய்வேஷம் பிரித்தாளும் சூழ்ச்சி செய்கிறது. ஆனால் இனிமேல் திமுக இங்கு இருக்க முடியாது. ஏனென்றால் இங்கு annamalai இருக்கிறார். இனிமேல் திமுகவை தேடினாலும் கிடைக்காது. காசு பணம் சம்பாதிக்க உங்களுடைய நம்பிக்கையை, மொழியை, இனத்தை சிறுமைப்படுத்துகிற திமுக முற்றிலுமாக இங்கிருந்து அகற்றப்படும். குலசேகரன் பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்காக இன்று அடிக்கல் நாட்டினேன். இது தொடர்பாக திமுக கொடுத்த பத்திரிகை விளம்பரத்தில் சீனாவின் கொடியுடன் ராக்கெட் படத்தை போட்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு தான் இந்தியா மீது அவர்களுக்கு நாட்டுப்பற்று இருக்கிறது.
இந்தியாவின் மீது அவர்களுக்கு என்ன பற்று இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தென்னிந்திய மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை நான் கூர்ந்து உற்று நோக்கி வருகிறேன். உங்களுக்கு தேவையான உதவிகளை தமிழக பாஜக கண்டிப்பாக செய்யும். திமுக காங்கிரஸ் கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மக்களை அவர்கள் யாரும் முக்கியமாக கருதவே இல்லை. தேசத்தை ஒன்றுபடுத்த வேண்டும் என்ற எண்ணம் அவர்களிடம் சுத்தமாக இல்லை என்று தெரிவித்தார். தொடர்ச்சியாக annamalaiக்கு பிரதமர் தனது உரையில் கொடுக்கும் முக்கியத்துவம் தற்போது தமிழக அரசியலில் இரண்டு ஆளுமைகளாக இருந்த திமுக அதிமுக தலைமைகளை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறதா. பிரதமர் சீனா குறித்து திமுகவை நேரடியாக விமர்சனம் செய்தது திமுக தலைமையையும், திமுகவிற்கு மாற்றாக annamalaiயின் பெயரை குறிப்பிட்டது எடப்பாடி பழனிசாமியையும் அதிர்ச்சியடைய செய்திருக்கிறதா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.